முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நெருப்பு, நிலம், நீர், காற்று என நான்கு தத்துவத்தையும் குறிக்கும் ராசிகள் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களின் கவனத்திற்கு, அடியார்களினுடைய ராசி வீட்டுக்குரிய தன்மையும் அடியார்களினுடைய லக்ன வீட்டுக்குரிய தன்மையும் சேர்ந்து இணைந்து தான் ஜாதகரினுடைய குண நலன்கள் அமையும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக எந்தெந்த ராசி வீடுகள் என்னென்ன தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக முதல் ராசியான மேஷ ராசி என்பது நெருப்பு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ரிஷப ராசி நில தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மிதுன ராசி என்பது காற்று தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கடக ராசி என்பது நீர் தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக சிம்ம ராசி என்பது நெருப்பு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கன்னி ராசி என்பது நில தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக துலாம் ராசி என்பது காற்று தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக விருச்சிக ராசி என்பது நீர் தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக தனுசு ராசி என்பது நெருப்பு தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மகர ராசி என்பது நில தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக கும்பராசி என்பது காற்று தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக மீன ராசி என்பது நீர் தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பு நிறைந்த அடியார்களை, தன்னுடைய தன்மைக்கு ஏற்ப தன்னலமின்றி மற்ற அடியார்களுக்கு நம்மால் இயன்றவரை உதவிகளை செய்து வருவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடே எனக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.